ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி கார்ன் பக்கோடா தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்ன் பக்கோடா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கார்னை ஃபுல்லாக உரித்து போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு கார்ன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கார்னை ஃபுல்லாக நம்ம உதுத்து போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொடியாக இருக்கணும், அப்போ தான் பக்கோடா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட கொத்தமல்லி தழையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது கூடவே கடலை மாவு, கால் கப்பு கடலை மாவு. இது கூட குறைய நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுனாலோ இல்லை வந்து கம்மியாகவோ இருந்தாவே நீங்கள் வந்து கூட குறைய வந்து இந்த கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை கம்மியாக விட்டுக்கலாம். நம்ம பிசைஞ்சிட்டு அப்புறம் கூட வந்து தேவைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியானாலும் மாவு போட்டுக்கலாம். இப்போது இந்த இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. பக்கோடா போடுறதுக்கு இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி, இதுதான் கரெக்டாக இருக்கும். எப்படி வந்து பக்கோடா போடும்போது விழுதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பக்கோடா போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு மாவு கொஞ்சம் இந்த மாதிரி வரல, கொஞ்சம் இன்னும் குழ குழான்னு இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம பக்கோடாவை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பக்கோடாவை நம்ம கிள்ளி கிள்ளி போடுறோம். இது ரொம்ப பெருசு பெருசாக போடக்கூடாது, பக்கோடா மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கைக்கு வந்த மாதிரி எடுத்து எடுத்து இதில் நம்ம விட்டுக்கலாம்.
கொஞ்சம் இடத்த தூர தூரமாக போட்டுக்கோங்க, ஏன்னா வந்து திருப்பி விடுறதுக்கு ஸ்பேஸ் வேணும் நமக்கு. பாருங்கள், பக்கோடா நல்லா செவந்து வந்திருக்கு. இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ஈவனாக வேக விடணும். நல்லா வெந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு நம்ம பக்கோடா எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க, ஹை ஃப்ளேமில் வேக வைக்காதீங்க. பாருங்கள், பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி பக்கோடாங்க நம்ம வந்து இருக்கிற மாவெல்லாம் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் நம்ம இப்போ கடாயில் நம்ம மறுபடியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பக்கோடாவை போட்டு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம போட்டு பொரித்து எடுத்துப்போம். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஈவனாக வேகணும். திருப்பி திருப்பி விட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை திருப்பி விட்டிங்கன்னா தான், இல்லைனா வந்து ஒரே சைடு கருகிடும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா கார்ன் பக்கோடா ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, கார்ன் பக்கோடா ஃபுல்லாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துட்டோம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இது எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம சாஸில் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக, ரொம்ப வந்து டேஸ்டியாக, அருமையாக இருக்கும். ரொம்ப செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.